Dubai நகரம் உலகின் ஆடம்பர வாழ்க்கை முறைக்கும் விலை உயர்ந்த அனுபவங்களுக்கும் பெயர் பெற்ற இடமாக விளங்குகிறது. அந்த நகரத்தின் இதயத்தில் அமைந்துள்ள julith cafe தற்பொழுது உலகின் மிக விலை உயர்ந்த காஃபியை அறிமுகப்படுத்தி சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த காஃபியின் விலை ஒரு கோப்பைக்கு தொள்ளாயிரத்து எண்பது அமெரிக்க டாலர்கள், அதாவது மூவாயிரத்து அறுநூறு துபாய் திரில்லியம், இந்திய மதிப்பில் எண்பத்தி இரண்டாயிரம். இந்த விலை ஒரு சாதாரண காஃபிக்கு கொடுக்கப்படும் விலையை பல மடங்கு மீறுவதால் இது ஒரு ஆடம்பரமாகவே பார்க்கப்படுகிறது. காஃபிக்கு ஒரு பின்னணி கதையும் உள்ளது. இந்த coffee பனாமாவின் பாரி எரிமலை அருகே உள்ள ஒரு அரிய தோட்டத்தில் வளர்க்கப்பட்டு நிட்டோ செவன் ஜிசா என்ற வகை coffee கொட்டைகளில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த கொட்டைகள் பனாமாவில் நடைபெறும் ஒரு பிரம்மாண்ட ஏலத்தில் julith cafe பல நாட்கள் திட்டமிட்டு கடுமையாக போட்டியிட்டு சுமார் இருநூறு கிலோகிராம் coffee கொட்டைகளை இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் திரில்லியம்ஸ்களுக்கு, அதாவது சுமார் அறுநூறாயிரம் அமெரிக்க டாலர்களுக்கு வாங்கியுள்ளது. இந்த கொட்டைகள் சிறப்பான நிலத்தன்மை, பருவநிலை மற்றும் பாரம்பரிய வளர்ப்பு முறைகளால் மலர் வாசனை, பழ சுவை மற்றும் தேன் போன்ற இனிமையை வழங்குகின்றது. முந்தைய சாதனையை ரோஸ்டர்ஸ் என்ற மற்றொரு துபாய் கெஃபே கடந்த மாதம் படைத்தது. அவர்கள் ஒரு கோப்பை காஃபியை இரண்டாயிரத்து ஐநூறு திரில்லியம்ஸ்களுக்கு விற்று கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். ஆனால் julith cafe அந்த சாதனையை முறியடித்து புதிய உலக சாதனையை உருவாக்கியுள்ளது. இது துபாயின் ஆடம்பர வாழ்க்கை முறையின் ஒரு புதிய பரிமாணமாக பார்க்கப்படுகிறது. இந்த காஃபியின் பருகும் அனுபவம் ஒரு சாதாரண coffee கடையில் கிடைக்கும் சுவையை விட பல மடங்கு மேம்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. ஒரு கோப்பை coffee பருகும் முன் அதற்கான தயாரிப்பு முறையும் பரிமாற்றும் முறையும் ஒரு கலை நிகழ்வாகவே அமைக்கப்படுகிறது. சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட கண்ணாடி கோப்பை, சரியான வெப்பநிலையில் பரிமாற்றம் மற்றும் வாசனை உணர்வுகளை தூண்டும் சூழல் இவை அனைத்தும் ஆடம்பர அனுபவத்திற்கு பங்களிக்கின்றது. இந்த காஃபியை பொதுமக்களுக்கு விற்பனை செய்வதில்லை. துபாயின் ஆளும் குடும்பத்திற்காக சிறு தொகையை ஒதுக்கியதை தவிர தங்களது இந்த அரிய coffee கொட்டைகளை யாருடனும் பகிர்ந்து கொள்ள திட்டமிடுவதில்லை. இது அந்த காஃபியின் தனி சிறப்பையும் அதன் மதிப்பையும் மேலும் உயர்த்தியிருக்கிறது. துபாயில் வாழும் மக்களுக்கு, அதாவது சிலருக்கு இந்த விலை அதிர்ச்சியாக இருந்தாலும் ஆடம்பர வாழ்க்கை முறைக்கு இது இயல்பானது என்ற கருத்து தெரிவித்துள்ளனர். சிலருக்கு இது ஒரு வீணான செலவாக தோன்றலாம். ஆனால் மற்றவர்களுக்கு இது ஒரு பிரீமியம் அனுபவமாக பார்க்கப்படுகிறது. ஒரு கப் coffee எண்பத்தி இரண்டாயிரம் என்ற விலை கேட்கும் போதே அதிர்ச்சியாக இருந்தாலும் அதன் பின்னணியில் உள்ள கதை, தயாரிப்பு மற்றும் சுவை அனுபவம் அதை ஒரு ஆடம்பரமாக மாற்றுகிறது. துபாயின் வாழ்க்கை முறை விலை இல்லை, அனுபவம் முக்கியம் என்ற தத்துவத்தை மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கிறது. மேலும் இந்த coffee கதையை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.